கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு தேவன் நமக்கு தருகின்ற ஆசீர்வாதமான வார்த்தை என்னவென்றால், ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் ரெண்டாவது வசனம், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை நேராக்குவேன். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, தைரியமாக இருங்கள். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் நம்ம நம்ம கஷ்டமில்லாமல் பயணம் பண்ணும்படியாய் இருக்கின்ற காரியங்கள் இல்லாதபடிக்கு, அதாவது சில காரியங்கள் நம்மளோட வாழ்க்கையில் கோணலானவைகள் அப்படின்னு சொன்னால், இப்போது நம்ம ஒரு பஸ்ஸில் போகிறோம், பாதை நேர் பாதையாக இருந்தால் எப்படி போகணும்? வேகமாக வந்து டிரைவ் பண்ண முடியும் இல்லையா? ம் பாதை நேராக இருந்தது, ஒரு இடைஞ்சலும் இல்லைன்னா நம்ம வேகமாக நம்ம பிரயாணம் பண்ணலாம், கஷ்டம் இல்லாமல் பிரயாணம் பண்ணலாம், ஆக்சிடென்ட் ஆகாமல் பிரயாணம் ப இது பண்ணலாம், எதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது, கஷ்டப்படாமல். அதுபோல் தான் பிரியமானவர்களே, கோணலும் மாணலுமாக இருந்ததுன்னா கொஞ்சம் திகச்சு போய் நிற்கணும், எப்படி போகிறது நமக்கு தெரியாது, கஷ்டப்பட்டு நம்ம பிரயாணம் பண்ணணும். அதுபோல் தான் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில் நம் தேவன் சொல்லுகிறார், கோணலானவைகளை நேராக்குகிறேன். வாழ்க்கையில் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸில் வந்து நிறைய அந்த கொரோனா காலங்கள்லாம் வந்ததுலேருந்து அநேகருக்கு அந்த விழுந்த பிஸ்னஸ்ஸு இன்னும் எடுத்து நிறுத்த முடியலை. சிலருக்கு வந்து அவங்க வச்சிருக்கிற வியாபாரங்கள் வந்து இன்னும் விருத்தி அடையாமல் இருக்குது. சிலருக்கு கடனில் இருக்குது. அந்த மழைக்காலம் இதெல்லாம் வந்து இது பண்ணதில் கடனில் இருக்கலாம். பிள்ளைகள் வந்து தாறுமாறான வழியில் போகலாம், அதாவது கீழ்ப்படியாதபடிக்கு, தாய் தகப்பனுக்கு சொல் பேச்சு கேட்காதபடிக்கு, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க படிச்சுட்டு வந்து வேலைக்கு போகாமல் இருக்கலாம். இல்லை தேவனை அறியாதபடிக்கு ஆலயத்துக்கு வராதபடிக்கு இருக்கலாம். வீட்டில் வந்து பிரச்சனைகள் போராட்டங்களை நேரும் பிசாசு கொண்டு வந்துகிட்டு இருக்கலாம். அது மாத்திரம் இல்லை, யாராவது ஒருத்தருக்கு வியாதி இருக்கலாம் பிரியமானவர்களே. இது இந்த வியாதி சுகமாகலையே, இது நம்ம என்ன செய்வோம்னு அதற்காக நிறைய பணம் செலவழி செலவழித்து கொண்டு இருக்கலாம். இல்லை நீங்கள் பணமெல்லாம் நல்லா தான் வருது, ஆனாலும் வீட்டில் வந்து எனக்கு சமாதானம் இல்லை, என்னன்னு தெரியல, பணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லை பணம் நிறைய வருது, ஆனால் எப்படி போகுதுன்னு தெரியல. இது அடிக்கடி வந்து ப்ரேயரில் சொல்லுவாங்க. நிறைய ப பணம் வருமானத்தில் குறையில்லை, ஆனால் அது எப்படி வந்து எங்களுக்கு எதனாலும் ஒரு செலவில் போயிட்டு எங்களால் மிச்சம் பண்ணவே முடியலை அப்படின்றது மாதிரி வருத்தப்பட்டு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த கோணலானவைகள் எல்லாமே நேராக மாறப்போகிறது. ஆமென், அல்லேலூயா. விசுவாசியுங்கள். நம்ம எப்படி விசுவாசிக்கணுமா? சந்தேகப்படாமல் விசுவாசிக்கணுமா? ஹல்லேலூயா. நம்ம விசுவாசிக்கணும். நடக்குமா அப்படின்னு நடக்கக்கூடாது. அன்றைக்கு அந்த எலியா சொன்னான்ல, எலிசா எலி இது தண்ணி வா எலியா சொன்னார், நாளைக்கு நேரம் காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க, ஆனால் நாளைக்கு நேரம் பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரம்பும் அப்படின்னு சொல்லும்போது, இது எப்படி மா வானத்து மதகுகளை திறந்தால் நிரம்புமா அப்படின்னு கேட்கும்போது நிரம்புச்சு. கர்த்தர் செய்தார். நம்மளால எதுவுமே முடியாது பிரியமானவர்களே. நாம் தேவனை சார்ந்து கொள்ளும்போது அது முடியும். கர்த்தர் நமக்காய் செய்வார். ஆம், இப்போ நம்ம ராஜாக்கள் எல்லாம் படிச்சோம் இல்லையா? கர்த்தர், நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்வார். நம்ம வேதத்துல என்னெல்லாம் படிச்சோமோ அதெல்லாம் நம்ம விசுவாசிக்கணும். அதெல்லாம் நமக்கு தான். நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. சத்தியத்தை அறிவோம், சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். ஆம், என்ன பிரச்சனையா இருக்கட்டும், என்ன கோணலானவையெல்லாம் இருக்கட்டும், கஷ்டமான வழியா இருக்கட்டும், நான் திகைச்சு போய் நிற்கிற பாதையா இருக்கட்டும், ஒரே இருள், எனக்கு வழியே தெரியலன்ற காரியங்களா இருக்கட்டும், இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார் பிரியமானவர்களே, கோணலானவைகள் நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை நேராக்குகிறேன். ஹல்லேலூயா. அவர் முன்னால போனால் வேற நமக்கு என்ன வேணும் பிரியமானவர்களே? ஹல்லேலூயா. போதும். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவாதி தேவன் நமக்கு முன்பாக போகப்படுறார். நாம் சொல்றது என்ன தெரியுமா? நம்ம என்ன சொல்லணும்? ஆண்டவரே, இந்த காரியத்தில் இப்படி இருக்குப்பா, நீங்கள் எனக்கு முன்னாடி நடந்து இந்த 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 விஷயங்கள் எல்லாவற்றையும் கோணலானவைகள்லாம் நீங்கள் நேராக்கி எங்களை ஆசீர்வதிங்க, உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம் கண்கள் அவரையே நோக்கி கொண்டிருந்தால் போதும் பிரியமானவர்களே. நிச்சயமாக நீங்கள்லாம் சாட்சி சொல்ல போகிறீங்க. ஆம், விசுவாசிக்கிறவர்கள் தேவனுடைய மகிமையை காண்பார்கள். உண்மையில் நீங்கள் இன்றைக்கு தேவன் நம்மளோடு பேசினார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருங்க. நீ நீங்கள் நம்பிக்கையோடு கர்த்தரையே நோக்கி பார்த்து கொண்டிருங்க. நிச்சயமாக கர்த்தர் செய்வார். வார்த்தை வாழ்க்கையாகட்டும். வேதத்தை வேதத்தில் தான் நம்ம தேவனை பார்க்க முடியும். சரிங்களா? நேரம் கிடைச்ச நேரம்லாம் வேதம் வாசிங்க. கர்த்தருடைய வசனங்களை உங்களுக்கு சொந்தமாக எடுத்துக்கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள். நிச்சயமாக இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு தான் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. எந்த விஷயமானாலும் சந்தேகப்படாதீங்க, சந்தேகப்படாமல் விசுவாசிங்க. கோணலானவைகள் எல்லாம் நேராய் மாறப்போகிறது. இது தேவன் உங்களுக்கு கொடுக்கின்ற வார்த்தை. இது இது நடக்கும், நடந்தே தீரும். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.